கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில வரும்போது என்ன வேணாலும் நடக்கும். இதுதான் அதுதான் ஒரு அளவீடுகளே பண்ண முடியாது. ஒரு நாள்ல உங்க பொருளாதாரம் வேற மாதிரி ஆயிடும். சூப்பர் நேச்சுரல் வெயிட் லாஸ் உங்களுக்கு நடக்கும். உங்க பேர்ல பத்திரங்கள் பதிவு செய்யப்படும். எங்கேயோ இருக்கிற பிசினஸ் உங்க கையில வர்றதை நீங்க பாப்பீங்க. ரொம்ப நாளா திறக்காத கதவுகள் உங்களுக்காக திறக்கப்படுறதை நீங்க பாப்பீங்க. திறக்கப்படாத கர்ப்பங்கள் திறக்கப்படுகிறதை பார்ப்பீர்கள். அப்ப மகிமைங்கிறது என்னன்னா, தேவன் என்னவா இருக்கிறாரோ அது அப்படியே பாக்குற மாதிரி வெளியே வர்றது. கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார் அப்படி கிடையாது. கர்த்தருடைய அந்த மகிமை, அவருடைய செயல் வெளியில வருது. கடவுளுடைய மகிமை வெளிப்படும் பொழுது என்ன நடக்கும்னா, வெட்கம் அனுபவித்த அதே இடத்துல உங்களை கூப்பிட்டு கிரீடங்களை சூட்டி உங்களுக்கு மரியாதை செய்கிற ஒரு சூழல் நிலையாக அது மாற ஆரம்பிக்கும். மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த குளோரிய பத்தி ஒரு வெளிப்பாடு இல்லாதனால அவங்களுக்கு இப்ப இருக்கிற விஷயம் என்ன பண்ணுது, ரொம்ப பெருசா தெரியுது. வியாதியா இருந்தான் லாசரு, இயேசு வந்து சுகமாக்கி இருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. கடைசியில பார்த்தா இயேசு வரல. வியாதியா இருந்த லாசர் என்ன பண்ணிட்டான், மரித்து போயிட்டான். அப்போ அந்த சம்பவத்தை பார்த்தா என்ன இது, இயேசுநாதர் அடிக்கடி வந்துட்டு போன வீடு, அந்த மக்கள் இப்படி ஒரு சோகமான இதுல இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் டெம்பரவரியா அதை பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில சில சம்பவங்களை பார்க்கும்போது டெம்பரவரியா நீங்க தோத்த மாதிரியும் டெம்பரவரியா உங்களுக்கு ஒண்ணுமே நடக்காத மாதிரியும் தான் இருக்கும். ஆனா யாருக்கும் நடக்காத பெரிய ஒரு மகிமையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் வைத்திருக்கிறார். அந்த நேரத்துக்கு பார்க்கும்போது இந்த ஆளுக்கு இது தேவையா, இந்த குடும்பத்துக்கு இப்படியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த நிகழ்வு. தேவனுடைய மகிமையான நிகழ்வுன்னு ஒண்ணு இருக்குது. அது என்ன நிகழ்வு? 4 நாளைக்கு அப்புறம் பாருங்க, அந்த மரித்த லாசரு உயிரோடு கூட எழும்புகிறான். நான் சொல்றேன், உங்க நீங்க தோற்று போன மாதிரி நடக்காத மாதிரி இருக்கிற அந்த காரியத்துலதான் கர்த்தர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துவார். இப்போ மிரக்கல்ங்கிறது என்ன? The manifest glory. கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்குது. உங்க வாழ்க்கையில இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை தான் கடவுளுடைய மகிமையை டிஸ்பிளே பண்ண வைக்கிற அற்புதமான டிஸ்பிளே போர்டுங்க. அப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் சூப்பர் பிளே கிரவுண்டுங்கிறார். தேவையை தேவையின் அளவின்படி அல்ல. 100 ரூபா தேவையா, இந்த 100 ரூபா வச்சுக்கோ, அப்படி கிடையாது. 100 ரூபா உங்களுக்கு தேவை. ஆனா மகிமையின் ஐஸ்வர்யத்துலன்னா 100 ரூபா தேவைப்படுற ஆளுக்கு கோடி ரூபா வர்ற மாதிரி இருந்தாதான் அது மகிமையின் ஐஸ்வர்யம்.
உங்களுக்கு ரொம்ப பண பிரச்சனை இருக்கா? டெஃபினட்டா எழுதி வச்சுக்கோங்க. குளோரியஸ் ரிச்னஸ் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. மகிமையின் ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு வரப்போகுது. உங்க சரீரத்துல எப்ப பார்த்தாலும் பலகீனமா இருக்கா? நான் சொல்றேன், உங்க சரீரத்தை தொடுகிறவர்கள் குணமடைய ஆரம்பிப்பார்கள். உங்க நிழல் பட்டு ஜனங்கள் குணமடைய ஆரம்பிப்பார்கள். உங்க பாடி தேவனுடைய மகிமை வெளிப்படுகிற ஒரு டிஸ்பிளே போர்டாக அது இருக்க ஆரம்பிக்கும். இந்த வீக்ஸ் உங்க வாழ்க்கையில க்ளோரி மேனிஃபெஸ்ட் ஆகிற ஒரு வீக்காக உங்களுக்கு இருக்கு. கர்த்தருடைய மகிமை உங்க வாழ்க்கையில வெளிப்படும். நீங்க என்னத்தை கொண்டு வச்சாலும் அதுல க்ளோரி டிஸ்பிளே ஆகும்.